Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga di·chamu jaming. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga di·chamu jaming. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu kasaniko masia.
அன்பு மக்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடந்த வாரம் அருள் தந்தை அமல்ராஜ் அடிகள்கிட்ட நிறைய இன்டர்வியூ எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய அழைப்பை பற்றி அழகாக சொன்னார். எந்த அளவுக்கு அவருடைய அழைப்பு வந்துச்சு. ரெண்டாவது, அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். கண்டிப்பாக வட இந்தியாவில் போய் நான் வேலை செய்வேன்னு சொல்லி அழகாக அந்த ஒகேஷனில் ஆரம்பித்தார். அவங்களுடைய அம்மா சொன்ன வார்த்தை, அப்பா சொன்ன வார்த்தை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப இவரும் ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த மாதிரி ஒகேஷனல் பற்றி, தேவனத்தை பற்றி தெரிஞ்சு கொண்டோம். நாங்கள் அவருடைய பணிகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
சில சமயத்தில் கஷ்டங்கள் அதெல்லாம் உண்டு. எனக்கு பின்னும் திருப்பியும் போய் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு பங்குகளுக்கு போகணுன்னு ஒரு ஆசை இருந்தது. நான் எங்கள் பிஷப் சொல்லிட்டாரு, உனக்கு ஃபார்மேஷன் இன்னும் சரியாக முடியல, அதனால நீ செமினரிக்கே போய் அங்கேயே படிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டாரு. ஸோ 2 வருஷம் பயங்கர கஷ்டம். என்னன்னா எனக்கு 32 கிளாஸஸ் இந்த ஒரு வாரத்தில். அதுக்கு மேலே காலையில் ஸ்டூடெண்ட்ஸ் எழும்புறதுக்கு முன்னால் 5 மணிக்கு கேசக்கோட நிற்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் 5:30 எழும்பும் போது நம்ம கேசக்கில் நிற்கணும். அதான் ட்ரைனிங். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் தூங்குறது வரை நாம் அவங்களோட பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க எல்லாம் தூங்கின பிறகு தான் நாங்கள் எங்கள் கியூபிள்களுக்கு போயிட்டு ரெடியாகி தூங்க போகிறது.
தூங்க போகணும்.
இப்படி ரொம்ப 2 years rigorous இந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங். இந்த டைமில் ஸ்டூடெண்ட்ஸை 24 hours நான் என்னன்னா குரூப்பில் வந்து 4 குரூப்பாக பிரிச்சுட்டாங்க செமினரியன்ஸை. ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என் அண்டர் இருப்பாங்க.
ஸோ அதனால அவங்கள பார்த்துக்கிட்டுறது பொறுப்பு என்னுடைய.
உங்களுடையது.
ஆமாம், அதனால் அது எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியுமே நம்மகிட்ட இருக்கிறதுனால அவங்கள பார்த்துக்கணும். என்னது வேணும்னு சொன்னாலும் ரிப்போர்ட்டு அது இது எல்லாம் இது பண்ணணும். இப்படி 2 வருஷம் கஷ்டப்பட்டு இது பண்ணேன். அது முடிஞ்ச பிறகு தியாலஜிக்கு ராஞ்சி போனேன்.
ராஞ்சி. ஓகே.
ராஞ்சி சென்ட் ஆல்பர்ட்ஸ் காலேஜ். அங்கேயும் அதே போல் ஜெஸ்யூட் ஃபார்மேஷன். அங்கே இங்கே சலேசியன் ஃபார்மேஷன், அங்கே வந்து ஜெஸ்யூட் ஃபார்மேஷன்.
ம்ஹ்ம். அது ஜெஸ்யூட். நெறைய ஃபார்மேஷன் இதெல்லாம் வந்திருக்கிறீங்க.
ஆமாம், ஜெஸ்யூட் ஃபார்மேஷன். ஆனால் அங்கே வந்து மோர் ஃப்ரீடம் பார்த்தோம். ஒரு என்ன முறையில் நீங்கள் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை யூஸ் பண்ணுறீங்களோ, ஏன்னா ஃப்யூச்சர் வந்து நீங்கள் தனியாட்ட வாழணும். அதனால அந்த விதத்தில் ஜெஸ்யூட்ஸ் வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்து தியாலஜிக்கல் ஸ்டடீஸுக்கு இது பண்ணாங்க. எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
ம்.
என்னன்னா நிறைய புக்ஸ் படிக்கலாம், நிறைய திங்கிங், நம்ம திங்கிங்கை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அதனால அவங்க அக்செப்டும் பண்ணுவாங்க. நல்லா டிஸ்கஷனும் இருந்தது. அதனால எனக்கு தியாலஜி கோர்ஸ் வந்து நல்லா ஒரு நல்ல விதத்தில் நடந்தது. ஆனால் தேர்ட் இயரில் வந்து எனக்கும் எங்கள் ஸ்கிரிப்சர் ப்ரொஃபஸருக்கும் என்ன ஒரு நான் டாபிக் எடுத்த டாபிக் வந்து விமன் ஆர்டினேஷன்.
ஆஹா!
ஆர்டினேஷன் அந்த டைம்ல ஏன்னு
FATHER அப்பயே நீங்க யோசிச்சிருக்கிறீங்க.
அந்த டைம்ல அது வந்து 1988, 87, 88, 87, 88.
90 அந்த டைம்ல வந்து
என்னோட பேப்பர் டிஸ்கஷனில் நிறைய டிஸ்கஷன். அவர் சொன்னார், you cannot அது இதுன்ட்டு. நான் ஃபேக்கல்டி பிரசிடென்ட்ட பேசினேன். ஓகே, பேப்பர் தானே அப்படின்ட்டு இப்படி நிறைய டிஸ்கஷன் அப்படி எல்லாம் சொல்லி பிறகு நான் சொன்னேன். அவர் என்கிட்ட கேட்டார், நீ ஒருவேளை பிஷப்பானா விமன் ஆர்டினேஷன் கொடுப்பியோ அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இது வந்து திங்கிங், இது வந்து என்ன சர்ச் திங்க் பண்ணுவோம். அப்போ அவர் சொன்னார், you know who is யாரு நம்ம தியோலாஜியன், போப்புடைய தியோலாஜியன். அப்போ ஜான் பால் the second.
ம்ஹ்ம்.
அப்போ சொன்னார், Ratzinger the next Pope, Pope Benedict was the theologian.
சரிங்க.
நான் சொன்னேன், நிறைய அதர் தியோலாஜியன்ஸ் ஸ்பீக் அப்படின்ட்டு நிறைய புஸ்தகம் கொண்டு கொடுத்தேன்.
அப்பயே நான் செமினரில படிக்கும்போதே நீங்க ஒரு டக் ஆஃப் வச்சிருக்கிறாரு.
ஸோ அவர் சொன்னாரு, இந்த தியோலாஜன்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டோம் நாங்க அப்படின்ட்டாரு. அப்படியே சொல்லிட்டாரு. ஆனா நிறைய புஸ்தகம் நான் கொண்டு படிச்சுட்டு அவர்கிட்ட போட்டு காட்டினேன், இப்படி இதுக்காக தேடி போனேன்.
இதுக்காகவே தேடி போனீங்க.
பிறகு பேப்பர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நோ ப்ராப்ளம். ஆனா வந்து ஐடியாலஜி சேஞ்ச் ஏதாவது இருக்குதா அப்படின்ட்டு.
அப்படின்னு.
எனக்கு ஐடியாலஜியில் சேஞ்சுட்டு எது சர்ச்சு சொல்லுதோ அதுதான் செய்வோம். ஆனா திங்கிங் வந்து அந்த முறையில இருந்தது. இன்னைக்கு இப்போ நம்ம கேத்தலிக் சர்ச்சே அந்த விதத்துல ஸ்லோலி அக்செப்டிங் விமன் இல்லையா? அது ஒரு 35 வருஷம் ஆயிருக்கு.
ம். அது எல்லா காரியங்களும் வந்துட்டு இருக்கு.
சில விஷயங்கள் எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வருது. அதனால அந்த டைம்ல திங்கிங் ஒரு செமினேரியன் திங்க் பண்ணுறான்னு சொன்னால் ஏதாவது அதை ஜெஸ்யூட்ஸு கூட அக்செப்ட் பண்ண முடியல அந்த டைம்.
அதான்.
அந்த டைம் அப்படி இருந்தது. ஆனால் அதனால நான் சாமி ஆக முடியாது அப்படி ஒன்றும் கிடையாது. ஐடியாலஜி அதை அக்செப்ட் பண்ணாங்க.
அவ்வளோதான்.
அது ஜெஸ்யூட்ஸ் வந்து நிறைய ஃப்ரீடம் கொடுத்து யூஸ் பண்ணாங்க.
அவங்க ஃபுல் ஃப்ரீடம் குடுப்பாங்க.
அதை நான் எம்டிஹெச் அங்கே பிடிக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய ஃபேக்கல்டி பிரசிடென்ட் சொன்னார்.
ம்ஹ்ம்.
பிறகு இந்த இஷ்யூ வந்ததுனால நான் சொன்னேன் நோ நீடு அப்படின்ட்டு. என்னன்னா சில விஷயங்கள் நான் அக்செப்டபிள் அப்படின்னும் போல காம்ப்ரமைஸ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
நோ காம்ப்ரமைஸ் சொல்லி.
அதனால ஓகே நான் போய் ஃபீல்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு பாஸ்டல் தியாலஜிக்கு நான் ஊர் இங்கே வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்.
ஓ!
ஆனால் எங்கள் பிஷப்புக்கு பிடிக்கல அது. எங்கள் பிஷப் தாமஸ் மேனம்பரம்பல் அவங்க சொன்னாங்க, எதுக்காக நீ அப்படி டிசைட் பண்ண அப்படின்ட்டு.
ஆஹ. பிடிக்கல. ம்.
நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இதுதான் ப்ராப்ளம், என்னுடைய ஐடியாலஜி அவங்க ஐடியாலஜியும் அக்செப்ட் ஆகலை, நான் அதனால எங்கள் டயசஸுக்கு போகிறேன் அப்படின்ட்டு ரெக்டர்கிட்ட சொல்லிட்டேன்.
ம். அ. ம்.
சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக 3 years BTH முடித்த உடனே டயசஸ் வந்துட்டேன் ஃபீல்டுக்கு.
ம்ஹ்ம்.
வந்து இங்கே வந்த பிறகு மஜுலிங்கிற பிரம்மபுத்திராவுக்குள்ளால ஒரு ஐலண்ட் இருக்குது, Majuli, the biggest riverine island.
ம்ஹ்ம். ம். Majuli. ஓ!
ரிவருக்குள்ளால உள்ளதுல இதுதான் பிக்கஸ்ட் ஐலண்ட் உலகத்திலே.
ஆத்து ஆத்து ஃபுல்லா இருக்கும். நடுவுல நிலம்.
ஆமாம், ரெண்டு சைட்லேயும் ரிவர். அங்கே உள்ளே போகணும்னு சொன்னால் போட்டில் தான் போகணும் அப்படி.
ம்ஹ்ம்.
ஆனால் அதில் 1 லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதனால நாங்கள் அப்போ தான் ஒரு மிஷன் தொடங்க போகிறோம். ஒரு FATHER இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் நான் போய் சேர்றேன் அங்கே. அவங்க கூட 3 months அங்கே ஒர்க் பண்ணேன். அந்த டைமில் கிரேட் ஃப்ளட், பயங்கர தண்ணி.
ம்ஹ்ம்.
ஒரு ராத்திரி எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆறு உடைய போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஓ!
ஆறு உடஞ்சுன்னு சொன்னால் எல்லாமே போகும். ஆனால் மக்கள் அங்கே உள்ளவங்க மொழி எனக்கு அப்போ ரொம்ப தெரியாது, அசமீஸ் மொழி தெரியாது, ரொம்ப படிக்கிறேன். அப்போது அந்த பக்கத்தில் உள்ளவங்க வாழ்ந்தது இடம் வந்து மிஷிங் மக்கள் வாழ்ந்தாங்க. அவங்க வந்து எனக்கு 4 பனானா ட்ரீ, இந்த வாழை மரத்தை வெட்டி அதில் கம்பு போட்டு கோர்த்து 2 இது போட்டு தண்ணி வந்தால் அதில் ஏறிக்கிடுங்க அப்படின்ட்டு, ஏன்னா இல்லைன்னு நான் அழிஞ்சு போவோம் அப்படின்ட்டு.
ம்ஹ்ம். ம். <laughs>
அப்படியெல்லாம் ராத்திரி வந்து உட்கார வச்சுக்கிட்டு தூங்க போக வேண்டாம், நாங்கள் வந்து சொல்லுவோம், அப்போதான் தூங்க போகலாம் அப்படின்ட்டு.
ஆ.
என்னன்னா ஆறு வந்து எப்படினாலும் உடையும் அப்படின்ட்டு இருந்தது. அப்போ ஆற்றை உடைக்கிற அந்த தண்ணியுடைய பயம் பயங்கரம்.
பயம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆனால் ஏதோ ஆகி வேற ஒரு இடத்துல அது உடஞ்சிருச்சு.
உடைஞ்சிருச்சு. ம்.
அதனால ரிவர் வந்து கொஞ்சம் அமைஞ்சது. அப்படி ஒரு ராத்திரி நான் இது பண்ணேன்.
கஷ்டப்பட்டீங்க.
ஆனால் அந்த 3 மாசத்துல எனக்கு ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, அங்கே நிறைய பாம்புகள் உண்டு, நிறைய பாம்பு.
ம். ஓ!
மக்கள் நாங்கள் போகிறதுக்கு முன்னால் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
அதனால எங்கள்கிட்ட கொஞ்சம் பிளாக் ஸ்டோன் இருந்து FATHER தாமஸ் பெட்க்கு என்னை கூட்டிகிட்டு வந்தார். அவர் வெளிநாட்டில் இருந்து படிச்சுட்டு வந்ததுனால அங்கேருந்து பெல்ஜியத்துல இருந்து கொஞ்சம் பிளாக் ஸ்டோன் கொண்டு வந்திருந்தாங்க, விஷம் எடுக்கிறதுக்காக.
பாம்பு விஷம் எடுக்கிற கல்.
அது எங்கள்கிட்ட இருந்தது. அதை வச்சு நிறைய மக்களை காப்பாற்றிருக்கோம்.
வா.
எனக்கே ஞாபகம் இருக்கு, அந்த என் கூட என்ன அந்த FATHER இருந்தார், அவர் டிப்ருகர் போக வேண்டியிருந்தது. அவர் டிப்ருகர் போயிட்டார். ஒருக்கா போயாச்சுன்னு சொன்னால் 4 நாளாவது வாங்க திருப்பி வர்றதுக்கு. என்னன்னா ரிவர் கடக்கணும் ஒரு நாள், இன்னும் அங்கே போயிட்டு வேலை செய்துட்டு திரும்பி வர்றதுக்கு போட் இருக்கணும், அப்படியெல்லாம். அவர் வாரதுக்குள்ளால ஒரு நைட்டில் வந்து ஆட்கள் சத்தம் போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு வருது.
ம்.
ராத்திரி ஒரு 10:30 மணிக்கு பாம்பு கடிச்சிடுச்சு.
ம்.
நான் அதை ட்ரீட் பண்ணோம். ட்ரீட் பண்ணும்போது பிளேடு எடுத்து வெட்டி இந்த ஸ்டோன் போட்டு அந்த ஆள் தூங்கக்கூடாது.
கட்டி
அந்த விஷத்தை எடுக்கிறது ஒரு 3 மணி நேரம் அவர் அப்படியே இருக்கணும்.
இருக்கும்.
அவன் தூங்க விடக்கூடாது. தூங்கிட்டாருன்னு சொன்னால் அந்த விஷம் சில சமயத்தில் ஏறாது அந்த ஸ்டோனு.
ம்.
ஆனால் அன்னைக்கு அப்படி இருந்து 1:30 மணிக்கு என்னதோ நாங்கள் அந்த இதை ஸ்டோனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக சொன்னோம். வீட்டுக்கு போக சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்க வந்து ரொம்ப thank பண்ண வந்தாங்க.
ஓ!
ஆமாம், அந்த உயிரை காப்பாற்றுறது.
ஒரு உயிரை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு.
இப்படி அந்த மக்களை, நிறைய மக்களை காப்பாற்றுறதுனால இன்னைக்கு அவங்களாட்டை இந்த மதத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
மதத்தை ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னால் அவங்களுக்கு அதுக்கு முன்னால் நிறைய பேர் இறந்துருக்காங்க, ஒருத்தராலையும் ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
அவங்களாட்டே இது வந்து நாம் சொல்ல முடியாது, நாங்கள் கன்வெர்ட் பண்ணோம் அப்படி கிடையாது கிடையாது.
அப்படின்னு கிடையாது.
இது கன்வர்ஷன் வந்து ஆண்டவருடைய செயல், ஆகிறவங்களுடைய இது. நாங்கள் சோஷியல் ஒர்க்கு வேலை இன்னும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டோம். ஸ்கூல் தொடங்கணும்.
ம்.
ஸ்கூல் இருக்குது இன்னைக்கு, சென்ட் பால்ஸ் ஸ்கூல் மஜுலியில்.
Gilja china ai baba meng. Cha chirina nanggen semoba. Ganggen chola gitalang jikta mujameng. Gilja gana kragipakosa. Re·gen anga gilja china ai baba.
நிறைய பையன்மார் படித்து எடுத்து நல்லா டாக்டர் ஆகிட்டு வந்தாச்சு, என்ஜினியர்ஸு, அசாம் சிவில் சர்வீஸில் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறைய இதில் வந்துருக்குறாங்க.
நம்ம போற வரைக்கும் அந்த மாதிரி இல்லை.
அப்படி இல்லை, ரொம்ப இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேற ஸ்கூல்லையும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வெளியே வந்து படித்தவங்க, அவங்க காசு உள்ளவங்க, காசு இல்லாமல் இருக்கவங்க உள்ளே தான் இருந்தாங்க.
ம்.
அது இந்த ஸ்கூல் போன பிறகு நிறைய உதவி அப்படி ஹெல்ப் பண்ணதுனால நிறைய பிள்ளைகள் படித்து எடுத்து இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்குது, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கிறாங்க அந்த இடம்.
ஓ!
பிறகு நான் வந்து திருப்பி பிஷப்ஸ் ஹவுஸ் போயிட்டேன். பிஷப் வந்து அங்கே வந்து வர சொல்லிட்டாங்க.
வர சொல்லிட்டாங்க.
அதனால திரும்பி பிஷப்ஸ் ஹவுஸ் போய் அங்கே வந்து ஹவுஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ட்டு போட்டிருந்தாங்க.
ம்ஹ்ம். பிஷப் ஹவுஸா?
அது டீக்கன் ஆகிறதுக்கு முன்னாலே பிஷப்பு எனக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க.
ஓ!
Your responsibility வந்து
பிஷப் ஹவுஸ்ல.
பிஷப் ஹவுஸில் வாரவங்களை நல்ல முறையில் கவனிக்கணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு. நான் வீட்டையும் பார்த்துக்கிட்டேன். இப்படி சாப்பாடு எல்லாம் எல்லா வர ஃபாதர்ஸு SISTERS எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு அன்போடு வரவேற்கிறது என்னுடைய பணின்னு இருந்தேன்.
ம்.
அது பிறகு டீக்கன் பட்டம் அங்கேயே வச்சு 8ஆம் தேதி 1988 டீக்கன் பட்டம் வாங்கினோம்.
ம்.
நாங்கள் 3 பேரும். FATHER அமல்ராஜ் அவங்க வந்து தியாலஜி 4th year ராஞ்சியில் படிச்சுட்டு இருந்தாங்க.
ஓ. ம்.
FATHER சீசரும் நானும் 3 பேரும் பட்டம் வாங்கினோம்.
ம். ஓகே.
அது முடிஞ்சு மே மாதத்தில் எங்களுக்கு ஆர்டினேஷன்.
ஓகே.
ஆமாம், ஆர்டினேஷன் வீட்டில் வந்து எங்கள் ஆயர் வந்து தங்கி எங்கள் வீட்டிலேயே தங்கினார். ஆமாம், அந்த டைம்ல மக்களுக்கு ஒரு ஆமாம்
டைசஸ் பிஷப்பு டிப்ரிகா டைஸ்
டிப்ருகார் டயஸுடைய பிஷப்பாக இருந்தாங்க.
அங்க வந்து தங்கி ஆர்டினேஷன் கொடுத்தார்.
அங்கே வந்து தங்கி ஆர்டினேஷன் கொடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் 3 பேருக்குமே என்னட்ட சொன்னாங்க, நீ திரும்பியும் பிஷப் ஹவுஸில் தான் அப்பாயின்மெண்ட் அங்கேயே வச்சு கொடுத்துட்டாங்க. ஆமாம், ஹவுஸ் அட்மினிஸ்ட்ரேட்டராட்டு கண்டினியூ பண்ணும் அப்படின்ட்டு எனக்கு அங்கேயே தான் நான் 1 more year அங்கே இருந்தேன்.
FATHER, உண்மையாவே உங்களுடைய அழைப்பு இது வரைக்கும் கடவுள் நடத்தி வந்த பாதை ரொம்ப அருமையா இருக்கு FATHER. Really inspiring. கடவுள் வந்து எப்படி ஒரு மனிதனை தேர்ந்து கொள்கிறார், எப்படி அவனை அழைக்கிறார், எப்படி வழி நடத்துகிறார், ஒவ்வொரு சமயம் யோசிக்கும் போது ஆச்சரியமா இருக்குது. அதுல உங்களுடைய சம்பவத்தை யோசிக்கும் போது நீங்க எங்கேயோ இருந்தீங்க, எப்படி மனசுக்குள்ள அதை எழுதினார், இங்க வரணும், கடவுளுக்காக வரணும், அது வந்து பெரிய விஷயம் தான் FATHER. அப்புறம் அந்த பேஷன், இப்போ வந்து நீங்க வந்து அப்படியே ஸ்டார்ட், அவ்வளவுதான் ப்ரோ, அது திரும்பி பார்க்காம அப்படியே வந்துட்டீங்க. ஒருவேளை இவ்வளவு சூழ்நிலைகளுக்கு நடுவுல அப்பா அம்மா, சகோதரர்கள் இவங்களெல்லாம் மிஸ் பண்ணலையா FATHER நீங்க?
நான் அடிக்கடி நினைப்பேன் சில சமயங்கள்ல. ஆனால் எனக்கு ஒரு தேவ அழைத்தல்னு ஒரு நான் தான் நினைக்கிறேன். எனக்கு அக்காளுடைய திருமணம் நடந்தது, நான் போகல, போக முடியல. அண்ணனுடைய கல்யாணம் நடந்தது, நான் போகல. இப்படி நிறைய விஷயங்கள் வீடுகளில் நடந்தது, நான் ஒன்றும் பார்க்க முடியல. லீவ்களுக்கு போகும்போது புதிய ஆள் வந்து நிற்கும். அண்ணனுடைய ஒய்ஃபு அண்ணி வந்து முதல்ல பார்த்துட்டு யாரோ ஒரு ஆள் வருது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பாதியா சொந்த விடுப்பா.
அது தங்கச்சி பார்த்துட்டு வீட்டுக்காரன் வராமா அப்படின்னு அப்படி. ஆமா, அதனால எனக்கு அது ஒரு ப்ராக்டிஸ் போல ஆயிடுது.
அவங்களுமே உங்களை அப்படிதான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஒன்றும் அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னா இது நாம தேவலாயத்திலுக்குன்னு வந்ததுனால இது என்னுடைய வாழ்க்கை அப்படின்ட்டு நான் முடிவுக்கு வந்துட்டேன்.
இதுதான் பிரதர் ஆக்சுவலா MISSIONARY மார்க்குன்னா அதான் ஏற்கனவே நான் இன்ட்ரடக்ஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, சொந்தங்களை
அதனால
ஆமா ஆமா
விட்டு, பெற்றோரை விட்டு, சகோதர சகோதரிகளை விட்டுட்டு தான் வராங்க.
அதுதான் ஃபாதரோட வாழ்க்கை அழகா சொன்னாரு. கடைசியில பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு போக முடியல, அக்காவோட திருமணத்துக்கு, அண்ணனோட திருமணத்துக்கு, கடைசியில போயிங்கன்னா யாரோ வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா
இதுதான் MISSIONARY மார்களுடைய வாழ்க்கை. FATHER, நீங்க ஆர்டினேஷன் வாங்குனீங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்ப உங்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய எக்ஸ்பிரஷன், அவங்க என்ன சொன்னாங்க? ஏன்னா அந்த வார்த்தைகள் உண்மையாலுமே ஒரு கோல்டன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த டைம்ல. ஒவ்வொரு ஃபாதர்ஸுகளுக்கும் அது இருக்குது. என்ன சொன்னாங்க?
அவங்க வந்திருக்க மாட்டாங்கல்ல FATHER உங்களோட ஆர்டினேஷன்?
இல்ல, அங்க ஆர்டினேஷன்
இல்ல, நான் என்னுடைய ஆர்டினேஷன் வீட்டில் வச்சுதான் நடந்தது.
வீட்டுல.
ஆமா, ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க.
ஓ சரி.
அதனால அவங்க தான் தூக்கி கொடுத்ததே. அது எனக்கு ஒரு நல்ல அனுபவம்.
அனுபவம்
அது அப்பாவும், ஆமா, அப்பா தான் முதல் வாசகம் கூட படிச்சாங்க.
படிச்சாரு
ஆமா, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகன் FATHER ஆகிறான் அப்படின்ட்டு.
அப்படின்ட்டு
ஒரு வீட்டில் ஒரு ஆளாவது நம்ம அவங்க தியாகம் பண்ண கடவுளுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு சந்தோஷம்.
கடவுளுக்கு கொடுத்துருக்கோம்.
நல்லா இரு, நீ எங்கே போனாலும் நல்லா இருக்கணும், நாங்கள் ஜெபம் செய்கிறோம். அன்னையிலேருந்து முன்னால் நான் செமினரியில் படிக்கும் போதே வீட்டில் ஜெபமாலை குடும்பத்தை ஜெபமாலை செய்யும் போது எனக்காக ஜெபம் செய்வாங்க.
சரி.
அது நானும் கேட்டிருக்கிறேன். நான் வீட்டுக்கு போகும்போது எனக்காக எங்கள் அப்பா டெய்லி டெய்லி பண்ணுவாங்க எல்லாருமே.
சொல்லுவார்.
இன்னைக்கு வர அக்கா தங்கச்சி எல்லாருமே வீட்டில் என்னுடைய பெயரை சொல்லி எனக்கு பணி வளர்றதுக்காக ஜெபம் செய்கிறாங்க.
ஓ,
அது என்னுடைய எப்பவுமே நான் அண்ணன் வீட்டுக்கு போனாலும் அதே தான், அக்கா வீட்டுக்கு போனாலும் அதே தான், தம்பி வீட்டு எல்லாருமே ஜெபம் செய்கிறாங்க எனக்காக. அதனால தான் நம்மளால இங்கே எல்லாம் தாங்கிட்டு பிடிச்சிட்டு வாழ முடியுது.
வாழ முடியுது.
நிறைய கஷ்டங்கள் வரும். ஆனால் வீட்டில் இப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கறதுனால ஆண்டவர் கேட்பார் இல்லையா அவங்கள்ட்ட. அதுதான் என்னுடைய.
அப்புறம் FATHER ஆர்டினேஷன் வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இங்க வந்தீங்க நீங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து எனக்கு பிஷப்ஸ் ஹவுஸில் தான். அது 1 இயர். அது முடிஞ்ச உடனே மற்ற என்னுடைய கம்பேனியன் அமல்ராஜ் வந்து கம்ப்யூட்டர் படிக்கிறதுக்காக பூந்தமல்லியிலே சென்னையிலேயே ஒரு ஃபாதரோட இருந்தாங்க.
ஓ, கம்ப்யூட்டர்.
இருந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் எல்லாம் படிச்சுட்டு திரும்பி வந்தாங்க. கொஞ்சம்னா நான் அந்த டைமில் செக்ரட்டரி ஆட்டும் ஒர்க் பண்ணேன் பிஷப்புக்கு, எல்லா லெட்டர்ஸ் அது இதெல்லாம்.
ஓ,
அவங்க வந்த உடனே பிஷப் சொன்னார், okay for you I will give you transfer அப்படின்ட்டு. பிஷப்ஸ் ஹவுஸ்லேருந்து 230 கிலோமீட்டர் தூரத்தில் எங்களுக்கு ஒரு பேரிஷ் பொக்கக்காட்டு.
ஓ,
ஆமாம்,
280 கிலோமீட்டர்.
230 கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் பொக்கக்காட்டுன ஒரு அசமேஸ் ஏரியா.
ஓ.
Da ba ma ja chiri na na get mo.
Assam மக்கள், அசமீஸ் தான் மொழி.
ம்ஹ்ம்.
அப்படி ஒரு ஏரியாவில் எனக்கு அப்பாயின்மெண்ட் அசிஸ்டண்ட் ஆட்டு. நான் அங்கே 6 வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டு 7வது வருஷத்தில் இருக்கும்போது 6 வருஷம் அங்கே தான் உதவி தந்தையாட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ரெண்டு பங்கு தந்தை வந்தாங்க. முதல்ல உள்ளவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ரெண்டாவது உள்ளவர் வந்தார். ஆனால் எல்லாரும் மக்களும் சொல்லுவாங்க, அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபருமே இல்லையா? ஆனால் 2 தடவை டிரான்ஸ்ஃபர், ரெண்டாவது உள்ள பங்கு தந்தை இருக்கும்போது 2 தடவை எங்கள் டயசன் அட்மினிஸ்ட்ரேட்டர், எங்கள் பிஷப் மாறின பிறகு டயசன் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொண்டு வந்தார்.
ம்ஹ்ம்.
எங்கள் பங்கு தந்தை சொல்லிட்டாரு, நான் அவனை விட மாட்டேன் இப்போ அப்படின்ட்டு, எனக்கு அவன் தேவை அப்படின்ட்டு.
அப்படின்ட்டு.
அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. நான் நிறைய கற்றுக்கிட்டேன் எங்கள் 2 அந்த பங்கு தந்தைகள்கிட்ட இருந்தோம் நிறைய விஷயங்கள். அவங்க என்னுடைய எனக்கு மேலேயே நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி தந்தாங்க. அது எனக்கு ஒரு லேர்னிங் பீரியட், எல்லாம் படிச்சுக்கிட்டேன், இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இப்படி தான் செய்யலாம் அப்படின்ட்டு.
ம்ஹ்ம். ம்.
அதனால எனக்கு அடுத்த டிரான்ஸ்ஃபர் வரும்போது அவங்க 2 பேருமே சொன்னாங்க, அவரை உதவி தந்தையாக போட முடியாது இனி, அவருக்கு ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப இதாக கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
அவங்க 2 பேரும் தான் எனக்காக இது பண்ணி ஒரு புதிய மிஷன் தொடங்குறதுக்காக அனுப்புனாங்க.
ஓ ஓ ஓ ஃபேண்டாஸ்டிக்.
ஒரு ப்ராக்டிஸுமே கிடையாது.
ம்
ம்.
எனக்கு கஷ்டம் என்ன சொன்னா, புதியதாட்டு உதவி தந்தையா இருந்துகிட்டு இனி புதியதாட்டு ஒரு பங்கே தொடங்க வேண்டியிருக்கு.
புதிய பங்கு தொடங்கணும். ம்.
அது புதியதாட்டு லேண்ட் வாங்கி எல்லாமே செய்ய வேண்டியிருந்தது. ஸோ 2 தடவை போய் பார்த்துட்டு வேண்டான்ட்டேன். 3வது தடவை என் கூட வந்த ஃபாதர்ஸ் சொன்னாங்க, இல்லை எடுத்துரு, நீ செய்யலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்படி அவங்க என்கரேஜ்மெண்ட் எல்லாம் தந்ததுனால சரின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு புதிய இடம்
ம்
நசீராங்கிற இடத்துல நான் 1996 அங்கே போனேன்.
அங்க யாருமே இல்ல, கிறிஸ்துவர்கள் கிடையாது.
ஒருத்தர் கிறிஸ்தவர்கள் பக்கத்தில் கிடையாது, ஒரு தூரத்தில் ஒரு 2 வில்லேஜஸ் இருந்தது.
ஓகே.
அந்த வில்லேஜஸ் வந்து சிப்சாகரன்ற பேரிஷுக்கு கீழே இருந்தது. இது வந்து சிப்சாருக்கு கீழே உள்ள இடம். அதை ஒரு பாட்டாட்டு பிரித்து இப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷன் தொடங்க போகிறோம்.
ம்.
அதுக்கு தான் நான் இன்சார்ஜாக போட்டாங்க. அதை போய் தொடங்கி அங்கேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். சென்ட் பீட்டர் ஸ்கூல் தொடங்கினோம்.
ம்.
முதல்ல ஓலை ஷெட், நாம் ஓலை ஷெட்டுன்னு சொல்லுவோம், இங்கே வந்து டின் ஷெட்லேயே தொடங்கி இப்பவும் இருக்குது.
டின் ஷெட். ம்.
அந்த அதே ஷெட் இருக்குது.
ஷெட் இருக்குது. ஓ!
1966 சாரி 1996 தொடங்கினது.
96.
இப்போ ஒரு அங்கே இருக்குது.
அப்பா!
அதான் பேம்பு வச்சு கட்டி இது பண்ணது.
ம்ஹ்ம்.
அதில் தொடங்கி அப்புறம் பூரா பக்கா பில்டிங் போட்டோம்.
ம்ஹ்ம்.
ஆமாம், நல்ல கட்டடம் போட்டு இப்போ ஸ்கூல், ஹை ஸ்கூல் 1400 பிள்ளைகள் படிக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு படிக்கிறாங்க.
அவ்ளோ பேர் படிக்கிறாங்க. ம்.
இங்கிலீஷ் மீடியம் ஆடி தொடங்கி அப்படி ஒர்க் பண்ணோம். அதுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் எங்களுக்கு 2 வில்லேஜஸ் டீ கார்டன்ஸ் உண்டு. அங்கே கிறிஸ்தவர்கள் உண்டு. அந்த இடத்துல நான் தொடங்கும் போது அது ஒரு ஜங்கிள்னு சொல்றது காடு, ஃபாரஸ்ட் ஏரியா.
ஃபாரஸ்ட்.
அதில் முள் வகையான மூங்கில் வளர்ந்தது. முள் இருக்கும். அந்த முள் உங்களை டச் பண்ணிட்டுனா 3 நாள் உங்களுக்கு காய்ச்சல் வரும், விஷ காய்ச்சல். அது ஏன்னு சொன்னால் அந்த பேம்பு, அந்த மூங்கில் தாய்லாந்துலேருந்து கொண்டு வந்த மூங்கில். அஸ்ஸாம் ராஜா, அந்த ராஜா இங்கே வரும்போது 13th செஞ்சுரியில் 13ஆம் நூற்றாண்டில் அவங்க இங்கே ஷிஃப்ட் பண்ணாங்க. 1226 அவங்க வரும்போது அந்த மூங்கிலோடையும் வந்தாங்க. அதை வந்து ப்ரொடெக்ஷனாக போட்டாங்க அவங்க கிங்டமுக்கு.
ஓ,
அந்த பார்டரில் போட்டாங்க. அந்த மூங்கில் வளர்கிற இடத்துல புல்லட் வச்சு சுட்டாலும் அது வெளியே போகாது.
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு.
அவ்வளவு ஹார்டு அந்த மூங்கில்.
ஓகே.
அதில் முள் உண்டு, யாராலையும் சாடி ஓட முடியாது. அப்படிப்பட்ட மூங்கில் என் காம்பவுண்டில் நிறைய அடர்ந்து கிடந்தது. அதனால அதை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு, அதை அடிக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு.
அழிக்கிறதுக்கு. ஐயோ.
2 வருஷம் ஆயிடுச்சு. அதை மண்ணெண்ணெய் ஊற்றி பார்த்தேன், ஊற்றி கொளுத்தினாலும் பயங்கர கஷ்டம். ஆனால் எனக்கு நம்ம கிறிஸ்தவ மக்கள் இந்த டீ கார்டன்ல இருந்து டீ தேயிலை இந்த தோட்டத்துங்களில் வாழ்கிற சில பையன்மார் வந்து என் கூட 30 பேர் தங்கி 2 மாதம் ஒர்க் பண்ணாங்க.
ஓ.
அதை மறக்க முடியாது. அவங்க ஹெல்ப் பண்ணதுனால இன்னைக்கு அந்த ஸ்கூல் அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆயிடுது.
அன்புள்ளங்களே, அருள் தந்தை நிறைய அனுபவங்களை நம்மகிட்ட சொன்னார். உண்மையாலுமே எப்படி நற்செய்தி பணி ஆரம்பிக்கிறதுக்கு கடவுள் தேர்ந்தெடுத்தார், எவ்வளோ எல்லா பணிகளை செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை தேர்ந்தெடுத்தார். அடுத்த வாரம் இன்னும் அதிகமாக அவருடைய வந்து கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Robi balo gujari yosa. Robi balo gujari yosa. Regenanga gujachina ai baba ma. Chachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Regenanga gujachina ai baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa.